வணக்கம் அன்பு koodaltv நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது உலகின் அற்புத ஆலயங்கள் வரிசையில் இப்போது நான்காவதாக உவரி கடற்கரையில் உள்ள கப்பல் மாதா ஆலயத்தை பற்றி பார்ப்போம் வாருங்கள். இந்த கப்பல் மாதா ஆலயம் செல்வ மாதா ஆலயம் என்றும் பெயரிட்டு வழங்கப்படுகிறது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? ஒரு காலத்தில் உவரி மற்றும் கூடுதாழை கடற்கரையில் ஒரு பெட்டி மிதந்து வந்து கொண்டிருக்கின்றது. அதை பார்த்த கூடுதாழையின் ஊரைச் சேர்ந்த ஒருவர் அந்த பெட்டியை எடுத்து திறந்து பார்க்கிறார். உள்ளே ஒரு மாதா சொரூபம் அழகாக காட்சியளித்திருக்கிறது. பின்பு அந்த மாதா சொரூபத்தை பற்றி விசாரிக்கையில் அது ரோம் நகரிலிருந்து உவரி மக்களுக்காக அனுப்பப்பட்ட மாதா சொரூபம் என்று தெரிந்து உவரி பொதுமக்களை அழைத்து அந்த சொரூபத்தை உவரி மக்களுக்கு வழங்கியிருக்கிறார். ஏற்கனவே உவரியில் மிகப்பெரிய ஆலயங்கள் இருக்க இப்போது வந்திருக்கும் மாதா சொரூபத்தை எங்கே வைப்பது என்று உவரி மக்கள் ஆலோசனையில் ஈடுபட்டு கொண்டிருக்க, அப்போது உவரியில் பணிபுரியும் அருட்சகோதரிகள் அந்த மாதா சொரூபத்தை எங்களுக்கு தாருங்கள், நாங்கள் உவரியின் வடக்கு பகுதியில் மேடான பகுதியில் ஒரு கபி அமைத்து நாம் அனைவரும் இந்த மாதாவை வழிபட்டு வரலாம் என்று அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதை உவரி மக்கள் அனைவரும் ஆமோதிக்க அப்படி வழங்கப்பட்ட மாதா சொரூபத்தை தங்களுக்கு கிடைத்த செல்வமாக அருட்சகோதரிகள் கருதி அதற்கு செல்வ மாதா என்று பெயரிட்டு ஒரு கபி அமைத்து அங்கே ஆராதனைகள் நடத்தப்பட்டு வந்தன பல ஆண்டுகளாக. நாளடைவில் கடல் அரிப்பினால் அந்த கெபியும் பாதிக்கப்படவே புதியதாக ஒரு நல்ல ஆலயம் செல்வமாதாவிற்கு நிறுவ வேண்டும் என்ற எண்ணத்தில் கீழே கப்பல் போலவும் கப்பலுக்கு மேலே விமானம் இருப்பது போலவும் இப்போது இருக்கின்ற தோற்றத்துடன் கப்பல் மாதா ஆலயம் உருவானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில். அந்த ஆலயம் இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் சற்று சிதிலமடைந்து விடவே மீண்டும் அந்த ஆலயத்தை இடித்துவிட்டு அதே இடத்தில் இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற கப்பல் மாதா ஆலயம் பேரழகு தோற்றத்துடன் அதே வடிவமைப்புடன் நிறுவப்பட்டது. இதற்கு துணை நின்றவர் அப்போதைய ஆயர் திரு இருதயராஜ் அவர்கள். இதுதான் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்ற உவரி செல்வமாதாஆலயம் அல்லது கப்பல் மாதா ஆலயத்தின் முழு வரலாறு. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த வீடியோ ஷூட் செய்யும் போது கப்பல் மாதா ஆலயத்தின் நான்காம் திருவிழா நடைபெற்று கொண்டிருந்தது. ஆகவே எண்ணிலடங்கா சுற்றுலா பயணிகள் மற்றும் பக்தர்கள் ஆலயத்திற்கு வருகை தந்து கொண்டிருந்தார்கள். ஏற்கனவே உவரியின் புகழ்பெற்ற புனித அந்தோணியார் ஆலயம் இருந்து வருகிறது. அந்த ஆலயத்திற்கு வருபவர்கள் அனைவரும் இந்த ஆலயத்தையும் சுற்றி பார்த்து விட்டு தான் செல்வார்கள். நாங்கள் இதற்கு பக்கத்தில் உள்ள இடையன்குடியில் படிக்கும் காலத்திலேயே இந்த கப்பல் மாதா ஆலயத்திற்கு பல முறை நாங்கள் வந்திருக்கின்றோம். அப்போதை விட இப்போது கப்பல் மாதா ஆலயம் பார்ப்பதற்கு மிகவும் பிரம்மாண்டமாகவும் மிகவும் அழகாகவும் இருக்கிறது. பக்கத்திலேயே தமிழக அரசின் மூலம் தூண்டில் வளைவு அமைக்கப்பட்டு ஒரு சுற்றுலா தலமாகவும் இப்போது இந்த கப்பல் மாதா ஆலயம் புகழ்பெற்று வருகிறது. இந்த வழியாக தூத்துக்குடி செல்பவர்கள், கன்னியாகுமரி செல்பவர்கள், திருநெல்வேலி செல்பவர்கள் இந்த ஆலயத்திற்கு கண்டிப்பாக ஒரு முறை வந்துவிட்டுத்தான் தங்கள் பயணத்தை தொடர்வார்கள் என்ற நிலையில் தற்போது உவரி கப்பல் மாதா ஆலயம் புகழ்பெற்று விளங்குகிறது. இந்த ஆலயம் தூத்துக்குடியிலிருந்து எழுபத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவிலும், திருநெல்வேலியிலிருந்து எழுபது கிலோமீட்டர் தொலைவிலும், நாகர்கோவிலிருந்து ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும், கிழக்கு கடற்கரை சாலை மெயின் ரோட்டில் உள்பகுதியில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தின் மிகவும் அருகில் கடல், அதை பார்ப்பதற்கே காண கண் கோடி வேண்டும், அவ்வளவு ஒரு அழகு. அந்த அழகான ஆலயத்தை நீங்களும் வாழ்நாளில் கண்டிப்பாக ஒரு முறை பார்க்க வேண்டும். இந்த ஆலயத்தில் பல்வேறு தூண்கள் உள்ளன. ஒவ்வொரு தூணிலும் ஒவ்வொரு நாட்டின் தேசிய கொடி வரையப்பட்டுள்ளது. அந்த நாட்டின் பெயரையும் அதில் எழுதி வைத்துள்ளார்கள். மிகவும் அழகான அற்புதமான ஆலயம். ஆலயத்திற்கு பக்கத்தில் வரை நீங்கள் காரில் அல்லது இருசக்கர வாகனங்களில் சென்றால் ஆலயத்தின் மிக அருகில் நீங்கள் சென்று விடலாம். அங்கே அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இடவசதியும் அதிகமாக இருக்கிறது. பேருந்தில் சென்றால் ஒரு மூன்று நிமிடத்தில் ஆலயத்தை அடைந்து விடலாம். அவ்வளவு பக்கத்தில் தான் இந்த ஆலயம் இருக்கின்றது. இந்த ஆலயத்தை பார்க்கும்போது உவரியில் இருக்கின்ற மற்றொரு புகழ்பெற்ற ஆலயமான புனித அந்தோணியார் ஆலயத்தையும் பார்க்க மறக்காதீர்கள். அந்த ஆலயத்தின் திருவிழா தென் தமிழ்நாட்டின் புகழ்பெற்ற திருவிழாக்களில் ஒன்றாக அது விளங்கி வருகிறது. இப்படி கப்பல் மற்றும் விமானம் போன்ற வடிவமைப்புடன் ஒரு மாதா ஆலயம் உலகில் வேறெங்காவது இருக்குமா என்று தெரியவில்லை. தெரிந்தவர்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். இந்த ஆலயத்தை சுற்றி பார்க்க திருவிழா அல்லாத சமயங்களில் வந்தால் இந்த ஆலயத்தை முழுமையாக மன நிறைவுடன் பக்தியுடன் சுற்றி பார்த்து அன்னையின் அருள் பெற்று வரலாம். நாம் இந்த ஆலயத்திற்கு சென்றது இந்த ஆலயத்திற்கு பக்கத்தில் உள்ள கடற்பகுதியில் தங்கியிருக்கும் கழிவுகளை என்எஸ்எஸ் கேம்ப் மூலம், அதாவது செட்டிக்குளம் பள்ளி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மற்றும் அதிமுக நிர்வாகிகள் மற்றும் உவரி பஞ்சாயத்து தலைவி மற்றும் அவருடைய கணவர் அனைவரும் இணைந்து இந்த என்எஸ்எஸ் கேம்பில் பணியாற்றி அந்த ஆலயத்தின் பக்கத்தில் உள்ள கடற்கரையின் அருகில் உள்ள கழிவுகளை சுத்தப்படுத்தினோம். அதன் பிறகு இந்த ஆலயத்தை சுற்றி பார்த்தோம். இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி இலவச வாகன வசதி மற்றும் குடிநீர் வசதி மற்றும் கூல்ட்ரிங்க்ஸ் வசதி, மதிய விருந்து வசதி என அனைத்து ஏற்பாடுகளையும் முன்னின்று எங்களுடனேயே இருந்து நடத்தி தந்தவர் செட்டிக்குளத்தைச் சேர்ந்த முன்னாள் எம்பி அதிமுக நிர்வாகிகளில் ஒருவருமான பி சவுந்தரராஜன் அவர்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் நாம் நன்றியை கூறிக்கொள்ளலாம். இந்த கப்பல் மாதா ஆலயத்திற்கு செல்ல நான்கு வழிகள் உள்ளன. பிற்பகுதியில் பக்தர்கள் வந்து சுற்றி பார்த்துவிட்டு சாப்பிடுவதற்கான அறை மற்றும் குடிநீர் வசதி மற்றும் ரெஸ்ட் ரூம் வசதி என அனைத்து வசதிகளும் இங்கே இருக்கின்றன. ஆகவே நீங்கள் மிகவும் தைரியமாக இந்த ஆலயத்திற்கு எப்போது வேண்டுமானாலும் சுற்றி பார்க்க வரலாம். ஆலயத்தின் பின்பகுதியில் இந்த ஆலயத்தை ஓவியமாக வரைந்து வைத்திருக்கிறார்கள். அந்த கப்பலின் அடிப்பகுதியில் செல்வ மாதா என்ற பெயர் பொறிக்கப்பட்டுள்ளது. நாகர்கோவிலிருந்து இந்த ஆலயத்திற்கு வர வேண்டுமென்றால் நாகர்கோவில் வடசேரி பஸ் ஸ்டாண்டிலிருந்து ஐநூற்றி எழுபது திருச்செந்தூர் மற்றும் தூத்துக்குடி என்று போர்டு போட்டிருக்கும் வண்டியில் ஏறினால் இந்த ஆலயத்திற்கு மிக அருகாமையில் வந்து இறங்கிவிட முடியும். நீங்கள் காரிலோ அல்லது இருசக்கர வாகனத்திலோ வந்தால் ஆலயத்திற்கு முன்பாகவே நீங்கள் வந்துவிட முடியும். நேயர்களே, இந்த ஒரு அற்புதமான அழகான ஆலயத்தை நாம் சுற்றி பார்த்து விட்டோம். இந்த ஆலயத்தின் வரலாறையும் நாம் தெரிந்து கொண்டோம். அதன் பிறகு நாங்கள் எங்களது பணிகள் முடிந்தவுடன் இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த உணவு அறையில்தான் நாங்களும் சாப்பிட்டோம். எங்களுக்காக உணவை ஏற்பாடு செய்து தந்த திரு எக்ஸ் எம்பி பி சவுந்தரராஜன் அவர்கள் இப்போது சாப்பிட்டு கொண்டிருக்கின்றார். நாங்கள் சற்று முன்பதாக சாப்பிட்டு விட்டோம். மற்றும் அநேக பக்தர்கள் இங்கே சாப்பிட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களே சாப்பாடு செய்து கொண்டு வந்தோ அல்லது பக்கத்தில் இருக்கின்ற ஹோட்டல்களில் வாங்கி வந்தோ இங்கே இருந்து சாப்பிட்டுவிட்டு சற்று நேரம் இளைப்பாறிவிட்டு மீண்டும் ஆலயத்தை சுற்றி பார்த்துவிட்டு தங்களது ஊருக்கு கிளம்புவார்கள். என்ன நேயர்களே, இந்த உலகின் அதிசயமான கப்பல் மாதா ஆலய வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான அழகான அற்புதமான ஆலயத்தில் உங்களை சந்திக்க வரை உங்களிடம் அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், koodaltv. நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.